Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று RSS நூற்றாண்டு விழா பெங்களூரில் நடந்திருக்கு. அந்த விழாவில் மோகன் பகவத் வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. சாதி மதம் கடந்தது தான் RSS, எந்த மதத்தினும் வந்து RSSல இணையலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இதை?
நவீன உலகத்தினுடைய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிற போது பழமைவாத அமைப்புகள் தங்களை முற்போக்கு அமைப்புகளைப் போல காட்டிக்கொள்வது என்பது அவர்களுக்கு அவசியமாக இருக்கிறது. நீங்க எவ்வளவுதான் வந்து பிற்போக்கு சக்திகளாக இருந்தாலும் நீங்க அதுக்கு நேர் எதிரான ஒண்ணு அவங்க செஞ்சு காட்டுறது மூலமாக நான் அப்படி ஆள் கிடையாதுங்க. இப்போ நீங்க வந்து எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, இப்போ ஒரு பழங்குடியின மக்களுக்கு எதிரான ஒரு கலவரம் நிகழ்வதற்கு முன்பு பாஜகல என்ன செய்வாங்கன்னா, ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்த ஒருவரை குடியரசுத் தலைவராக ஆக்கிடுவாங்க. குஜராத்தில் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான மிகப்பெரிய மோசமான படுகொலைகள், மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பச்சை படுகொலை செய்யப்பட்ட போது அதை மறைப்பதற்கான திரையாகத்தான் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை வந்து ஜனாதிபதி ஆக்கினார்கள். இதெல்லாம் எதுக்குன்னா அவர்கள் இரத்தக்கரையை கழுவுவதற்கான வாய்ப்பு. இப்ப எல்லாருமே கேள்வி கேட்கிறாங்க, RSS என்கிற அமைப்பிலே பெண்களுக்கு இடமில்லை, ஏன் வந்து எல்லாரையும் இணைத்துக் கொள்கிற அமைப்பு? இப்ப congress கட்சி இருக்கிறது, எல்லாரையும் தானே இணைத்துக் கொள்கிறான். பாஜக கூட ஒரு பெயரளவுக்காவது ஒரு வேலூர் இப்ராஹிம் மாதிரி வந்து ஒரு டம்மி பீஸை கொண்டு வந்து வச்சுக்கிறாங்களா இல்லையா? அப்படி பல பேரை காட்டுவாங்கல்ல. இது ஏன் RSS நிகழவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதற்கான பதிலைத்தான் அவர் சொல்ல முயற்சி செய்கிறார். அதுல ரொம்ப நுட்பமாக இருக்கிறது. அது மேலோட்டமாக பார்த்தா நீங்க கிறிஸ்தவராக இருக்கலாம், இஸ்லாமியராக இருக்கலாம், அது ஒன்றும் இல்லைங்க, நீங்க RSSல இணையலாம் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல.
இல்லை, எங்கள் கொள்கையை ஏற்றுட்டு வரவங்க யார் இருந்தாலும் வராங்கன்றாங்க.
அதாங்க, அதுதான் அதுதான் அந்த கொள்கை என்ன? இப்போ RSSக்கு என்ன கொள்கை? HINDUTVA தான் உங்க கொள்கை. இந்துத்துவாங்கிறது என்ன? சாதிய கட்டுமானம் தகர்ந்து விடக்கூடாது. தலையில பிறந்தவன் பிராமணன், தோளில் பிறந்தவன் வைசியன், மார்பில் பிறந்தவன் என்று ஒரு வகை வச்சிருக்கான்ல. காலில் பிறந்தவன் சூத்திரன் என்று ஒரு வகை வச்சிருக்கிறான்ல. மார்பில் பிறந்தவன் வந்து சத்திரியன், தோளில் பிறந்தவன் வந்து அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருக்காங்கல்ல. இதுல எல்லாம் ஒருத்தன் பிறக்கவே முடியாது. இயற்கை வந்து ஒரு பிறப்பதற்கென்று தனித்த வாசல் வைத்திருக்கிறது உடல்ல, அதன் வழியா பிறக்கணும். அப்படி பிறக்க வாய்ப்பு இல்லைன்னா சிசரியன்ல தான் பிறக்கணும். இப்படி ஒரு கருத்தை எழுதி வைத்திருக்கிறான் இல்லையா? இந்த சாதி கட்டுமானம் சரிந்து விடக்கூடாது. இப்போ ஒரே கல்லில் செய்யப்பட்ட ஒரு கோவிலத்தின் ஒரு கோ ஒரு கோபுரத்தினுடைய ஒரே கல்லிலே செய்யப்பட்ட கோயிலினுடைய கோபுரத்தை அண்ணாந்து வணங்குகிறார்கள். அதே கல்லிலே செய்யப்பட்ட படிக்கட்டுகளிலே பாதங்களால் மிதிக்கிறார்கள். எல்லாம் ஒரே கல்லு தான். அதே கல்லால் செய்யப்பட்டு வடிவமைக்கப்பட்ட சிற்பத்திலே ஒன்றை கடவுளாக பார்க்கிறார்கள், இன்னொன்றை அவர்களே கல்லாக பார்க்கிறார்கள். நீங்கள் எங்கேயாவது நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு இடத்துல வந்து கோவிலில் வந்து சிலை திருட்டு நடந்துருச்சுன்னு சொல்லுவான். கடவுள் திருடப்பட்டான்னு சொல்ல மாட்டான். சாமியை திருடிட்டாங்க எங்கேயாவது சொல்லி கேட்டீங்களா? இந்த கோவிலில் முக்கியமான ஒரு பிரபலமான கோயிலில் சாமி களவு செய்யப்பட்டது, சாமியை களவாண்டாங்க, கடவுளை திருடிட்டாங்க அப்படி சொல்லவே மாட்டான் ஒருத்தன் கூட. ஆனால் கடவுள் தான் கும்பிடுவான். தொலையும் போது அவனே பகுத்தறிவாளராக மாறி சிலையை திருடிட்டு போயிட்டாங்க எங்கள் அம்மா. ஆனால் கும்பிடும் போது எவனா சொல்லுவானா, நான் சிலையை கும்பிட்டு வரேன் அப்படின்னு எவனா சொல்லி பார்த்துருக்கீங்களா? கோயிலுக்குள்ள உள்ளே போகும்போது, சாமி கும்பிட போகும்போது யாராவது இருங்க அந்த சிலையை கும்பிட்டு வராங்க அப்படின்னு சொல்லவே மாட்டான். இப்போ இது ரெண்டு உத்தியை கையாளுறான்ல. என்ன சொல்றான்னா, இஸ்லாமியர் வந்து சேரலாம், இஸ்லாமியருக்கு என்ன கொள்கை? ஓர் இறைவன் தான் கொள்கை, உருவமற்ற ஓர் இறைவன் தான் கொள்கை. இங்கே RSSல சேர்ந்தா நீ ராமரை கும்பிடணும், பாரத மாதாவின் மகனா நீ மாறணும். கிறிஸ்தவனா இருக்கிறவன் என்ன செய்வான்? இயேசுநாதரை தான் அவன் கும்பிடுவான், கர்த்தரை தான் அவன் ஏற்பான். கர்த்தரையும் ஏற்கணும், இங்கேயும் வந்து நீ பெருமாளையும் கும்பிடணும் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. இப்போ அவனுடைய மத வழிபாட்டு உணர்வுகளை தாண்டி என் மத வழிபாட்டை, பெரும்பான்மை மதத்தினுடைய வழிபாட்டை, பெரும்பான்மை சமயம் கூறுகிற கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா நீ இந்தியாவின் மகன் கிடையாது, பாரத மாதாவின் மகன் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து சேர்த்துக் கொள்வதில் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. பார்ப்பன பெண்ணாகவே அந்த குடும்பத்திலேயே ஒரு பெண் பிறந்தாலும் அவள் வந்து பார்ப்பன அந்தஸ்தை பெற முடியாது. ஒரு சூத்திர நிலைமை தான். அதனால தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் குழந்தை திருமணம்னு ஒன்று நடந்துச்சு. குழந்தைக்கு தெரியுமா எது கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு? அது பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்கோம் நாலஞ்சு வயசில். அதையும் இன்னொரு அதே மாதிரி இருக்கிற ஒரு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் வச்சு கல்யாணமும் ஒன்று பண்ணிடுவாங்க. அந்த காலத்தில் சாவுகள் அதிகம், தொற்று நோய்கள் அது இது மருத்துவ வசதிகள்லாம் குறைந்த காலத்தில் ஆறு புள்ள பார்த்தா நாலு தான் தங்கம், ரெண்டு செத்து போயிடும். இப்போ திடீர்னு யாராவது ஒருத்த வந்து ஒரு ஆண் குழந்தை இறந்துருச்சுன்னு வச்சுங்க, இன்னொரு பெண் குழந்தைக்கு மொட்டை அடித்து அவள் விதவை ஆயிட்டான்னு மூளையில் வச்சுருந்தான். பிரபல எழுத்தாளராக இருந்த கல்கி வந்து மொட்டை பாப்பாத்தி பற்றி கதை எழுதியிருக்கிறாரே, இந்த வழக்கம் எப்போது ஒழியும் அப்படின்னு சிறுகதை எழுதியிருக்கிறாரே. அதை பாடத்திட்டத்திலே வச்சிருக்கேன், பல புத்தகங்களை நான் படிச்சிருக்கேன். ஆனால் இன்றைக்கு மொட்டை பாப்பாத்தின்னு ஒன்று இருக்கா நடைமுறையில்? மொட்டை பாப்பாத்தி என்கிற வழக்கத்தை யார் வந்து அந்த பெயரை சொல்வதற்கு வந்து நான் வந்து புரிதல் புரிதலுக்காக சொல்கிறேன், சாதி குறியீடாக நான் சொல்லலை. அப்போ அதை வந்து நீ வந்து அப்புறப்படுத்த அந்த வழக்கம் இன்றைக்கு இல்லாமல் போனதற்கு யார் காரணம்?
அறிவியல் வளர்ச்சியில இதை பின்பற்ற முடியாது, அறிவியலுக்கு எதிரானது. உடல் வந்து அந்த திருமண வயதை அடையாமல், அந்த உடம்பு அதற்கான முதிர்ச்சியை அடையாம திருமணம் செய்வது என்பது இன்றைக்கு அது குற்றம். இன்னைக்கு பதினேழு வயசுல கல்யாணம் பண்ணாலே சிறுமி கணக்கில் தூக்கி பொருள் தூக்கி வச்சிருவான். இன்னைக்கு எங்க ஆச்சாரம் கெட்டு போச்சு அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை கணவன் இறந்து போயிட்டானா மனைவிக்கு வந்து உடம்பு பூரா மஞ்சளை பூசி கொண்டு போய் திகு திகுன்னு எரிகிற தீயில கொண்டு போய் டமால்னு கொண்டு போய் போட்டா சொர்க்கத்துக்கு போயிடுவான் சொன்னான்ல. அவனுக்கு நோய் வந்து அவன் சாகுறான், இவளுக்கு விதி வந்த அன்னைக்குல இவ சாகணும். உயிரை பறித்துக் கொள்வதற்கான உரிமையை இவன் கடவுளின் பெயரால, சாஸ்திரங்களின் பெயரால, சமயத்தின் பெயரால, மதத்தின் பெயரால, வேதத்தின் பெயரால, வழிபாட்டின் பெயரால அந்த கொலையை அவன் நியாயப்படுத்துறான்ல. இன்னைக்கு கொண்டு போய் ஒரு பொண்ணை கொண்டு போய் எரிகிற தீயில கொண்டு போய் மின்சார சுடுகாட்டில் புருஷன் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது டபக்குன்னு தூக்கி ஒன்னையும் வீசுவேன் அப்படின்னு சொன்னா வீச முடியுமா?
எப்படி இது வித இது விதண்டாவாத பேச்சா பார்க்குறீங்களா மோகன் பகவத் பேசுறது?
கொலை வழக்காயிரும். மோகன் பகவத் தெளிவா சொல்றாரு, Hindutva வை ஏற்றுக்கொள். தாய் மதத்துக்கு திருமணம்னு சொல்லுவாங்க இல்லைங்க. நான் கேட்கறது என்னன்னா, இந்து மதத்துக்கு திரும்புவதை தாய் மதத்துக்கு திரும்புவதுன்னு இவன் சொல்றான்ல, அது தாய் மதம்னா என்ன? தாய்னா எல்லாரையும் அரவணைக்கணும்ல, எல்லாரையும் அது இந்து மதம் அரவணைக்கிறதா? நான் கேட்கறது இஸ்லாமியர் கிறிஸ்தவரை விட்டுருங்க, அவன் அந்த மதத்தை விட்டு வெளியேறினவன். நான் கட்டிய கோவில்ல என்னை வழிபாடு செய்வதற்கு அனுமதிக்க மறுக்கிறான் என்கிறான் கோபத்துல தான் என்ன பண்றான் ஒருத்தன், உன் சாமி எனக்கு வேணாம்டா, நான் எனக்கு வேற சாமியை நான் தேடிக்கிறேன் போ அப்படின்னு தான் சாதியிலிருந்து வெளியேறினவன் தான் இஸ்லாமியனாக முடியும். அப்படி வெளியேறவன் தான் சாதிய வழிமுறைகள்ல இருந்து வெளியேறுவதற்கு தான் கிறிஸ்தவம் உருவாச்சு. இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்தவம் மட்டும் சாதிக்குள்ள இருக்கு, அது ஒரு வரலாற்று பிழை. ஆனால் அதை கடந்து உண்மையான கிறிஸ்தவம் என்பது சாதிகளுக்கு எதிரானதுதான். அதில் ஒன்றும் நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. இது என்ன பண்றான்னா, சாதிய கட்டுமானத்தை அப்படியே இறுகி போய் கெட்டிப்பட்டு போய் அது மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக RSS ஒரு அமைப்பை தொடங்கிட்டு அந்த சாதிய வழிமுறைகளை ஒப்புக்கொள்ற இஸ்லாமியர் வான்னா எவன் வருவேன்?
ஏன்னா அவர் பேச்சு வேற மாதிரி பேசுகிறாரு.
ம் ம்
அதாவது நாங்கள் சார்பற்று தான் இருக்கோம், சார்பற்ற தன்மை தான் இந்த அமைப்பு நடக்குது.
ம்
அது கட்சி இருந்தாலும் சரி, பாரத மாதா பாரத மண்ணில் பிறந்தவங்க எந்த மக்களும் எல்லாமே ஓரினம் தான். அதாவது ஒரு சார்பற்ற நிலை தான் நாங்கள் பின்பற்றுறோம்.
ஆ சரி, அத
அது எந்த கட்சி இருந்தாலும் சரி, நான் கட்சியை சார்பு அல்லாத தான் நாங்கள் பயணிக்கிறோம். பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்த காரணம் வந்து அவங்க ராமர் கோயிலை எங்களுக்கு கட்டித்தரணும்னு சொன்னால் வாக்குறுதி கொடுத்தாங்க.
சரி, அப்ப எல்லா இல்லை எல்லா
அதனால நாங்கள் அந்த வாக்குறுதியை அதுக்காக நாங்கள் பயணித்தோம்.
எல்லா மதங்களையும்
சங் சங்க அமைப்புகள் அவங்களுக்காக நாங்கள் ஓட்டு போட்டோம். இதே congress உம் அந்த வார்த்தையை நிலைப்பாட்டை சொல்கிறேன்னு நாங்களும் அவங்களை ஆதரிக்கிறோன்ற அந்த வார்த்தையை முன்னெடுக்கிறார்.
சரி சரி நான் என்ன கேட்குறேன், எல்லா மதங்களையும் ஏற்றுக்கொள்கிறோம், எல்லா சாதியும் ஏற்றுக்கிறோங்கிறீங்கள. இப்போ வந்து தமிழ்நாட்டில் மேல்பாதிங்கிற கிராமத்தில் வந்து வழிபாடு செய்வதற்கு பட்டியலின மக்களை அனுமதிக்க மாட்டோம்னு இடைநிலை சாதிக்காரன் வந்து மறுக்கிறான். படையாட்சிகள் வந்து பட்டியலின மக்களை மறுக்கிறான். எங்கேயாவது RSS அமைப்போ இந்து முன்னணி அமைப்போ அவங்களும் இந்துக்கள் தானே, அவங்க வழிபாட்டு உரிமைக்கு தானே வர்றாங்க, ஏன் நம்ம ஏன் அந்த கோயிலுக்குள்ளே அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு எங்கேயாவது கேட்டிருக்காங்களா?
ஊர் வேறாகவும் சேரி வேறாகவும் இருக்கிறது. இந்த பக்கம் போனீங்கன்னா ஊருக்கு அங்கிட்டு போனீங்கன்னா அது காலனிங்க அப்படின்னா சொல்றான். அப்போ மனிதர்களை மனிதர்களாக நடத்தப்படாமல் உழைக்கும் மக்களை தீண்டத்தகாதவர்களாக நடத்துவதற்கு அவர்களுடைய தண்ணி இங்கே இந்த இந்த பக்கம் திறந்து விடுறதுக்கும் அந்த பக்கம் திறந்து விடுறதுக்குமே வேற வேற டைம் வச்சிருக்கான். அப்போ இந்த அவங்க சமைக்கிற உணவை சாப்பிட மாட்டாங்க. ஒரு சத்துணவு ஆயா வந்து தலித்தா இருக்குங்க, அது சமைக்கிறத நான் சாப்பிட மாட்டாங்க, என் வீட்டு பிள்ளை எப்படிங்க சாப்பிடும்னு ஒருத்தர் சண்டை போடுறான். இதெல்லாம் இந்து மதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையா, பிற மதங்களின் பிரச்சனையா? அது தீண்டாமை என்பது இந்து மதத்தின் பிரச்சனையா, வேறு மதங்களின் பிரச்சனையா? இதை தீர்ப்பதற்கு நீ என்ன செஞ்சிருக்க? இப்ப சாதி ஆணவ படுகொலை நடக்குது, யாரோ படிக்கிற இடத்துல யாரோ ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் காதல் வசப்படுகிற போது அவங்க என்ன சாதிங்க என்ன மதங்கன்னு தெரியாம பழகுறாங்க. அப்படி தெரிந்து வந்து என்ன சாதின்னு திருமணத்திற்கு அது தேவைப்படுகிறது அப்படின்னு ஒரு கட்டம் வருகிற போது அவன் வேறு சாதிக்காரனா இருக்கிறாங்கிறதுக்காக அவனை கொலை செய்கிறான்ல. இப்ப இந்து தானே, உடுமலைப்பேட்டையில வந்து சங்கர் படுகொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னா அவர் இந்து தானே, கௌசல்யா இந்து, சங்கர் இந்து தானே, ஏன் ஆணவ படுகொலை நடக்கிறது? ஆணவ படுகொலைக்கென்று ஒரு தனித்த சட்டத்தை உருவாக்குப்ப ஒன்றும் இல்லை. வேங்கைவயல் பிரச்சனையை எடுத்துங்க. குடிநீர்ல மலத்தை கலந்தவன் இஸ்லாமியனா, கிறிஸ்தவனா, பௌத்த மதத்தை சேர்ந்தவனா, சமண மதத்தை சேர்ந்தவனா, இல்லை யார் அவன் கலந்தவன்? இந்து மதத்தில் இருக்கிறவன். மத கணக்கு படி படி பார்த்தா இந்து மதத்தில் இருக்கிறவன் இந்து மதத்தில் இருக்கிற இன்னொரு சாதி பிரிவுக்கு எதிரான ஒரு சதியாக செஞ்சிருக்கேன், அப்படித்தானே இருக்கணும். அப்ப இதையெல்லாம் கண்டிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? ஊர் வேறாக சேரி வேறாக இருப்பதை மாற்ற வேண்டிய பொறுப்பு, சாதிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டைகளை போக்க வேண்டிய பொறுப்பு. இந்த பக்கம் வந்து ராமதாஸ் ஒரு கட்சி நடத்துறாரு, இந்த பக்கம் திருமாவளவன் கட்சி நடத்துறாரு, மோதல் போக்கு வந்து வன்னியர்களுக்கும் தலித் பட்டியலின மக்களுக்கும் நடக்குதுன்னா இதெல்லாம் தீர்க்க வேண்டிய பொறுப்பு யாருடைய பொறுப்பு? மோகன் பகவத் தானே நீ வந்து தலையிடனா? வழிபாட்டு உரிமையை மறுக்கிறாங்க, மேல்பாதியில பிரச்சனையா இருக்குன்னா நீ தானே வந்து நிக்கணும். நீ கொழுந்து விட்டு எரிய விட்டுட்டு ஆணவ படுகொலைகளெல்லாம் வந்து நீ வந்து ஆதரிக்கும் முகமாக ஒதுங்கி நின்றுட்டு இஸ்லாமியர்கள் மீது மட்டும் தாக்குதல் நடத்துகிற போது நீ எல்லாம் பாரத மாதாவோட மகன் இல்லைன்னு நீ சொல்றேன்னா எவ்வளோ உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறது.
இல்லை, அவர் எப்படி சொல்ல வர்ற, அதாவது அமைப்பு வந்து RSS அமைப்பை மக்கள் ஏற்றுக்கலையா, இல்லை அவர்கள் RSS இருக்கிறவங்க ஏற்றுக்கலையா?
அதாவதுங்க, இது ஒரு பாசாங்கு பேச்சு. ஆடு நனைகிறதே என்று ஓனாய் அழுத கதை மாதிரி இது ஒரு பாசாங்கு பேச்சு. இப்படி ஒரு பாசாங்கை நிகழ்த்துவதன் மூலமாக அது ஒரு பொதுவான அமைப்பு தான், ஒரு முற்போக்கான அமைப்பு. எல்லாருமே துருவி துருவி விசாரிக்க மாட்டான்ல. நீங்க இப்படி மோகன் பகவத் சொன்னார் என்கிற தலைப்புச் செய்தியோட கடந்து போறவனும் பல பேர் இருப்பான்ல. அதை ஆராய்வதற்கு பல பேருக்கு நேரம் இல்லை. எந்த கருத்தாக இருந்தாலும் அப்போ RSS வந்து சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட அமைப்புப்பா அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா அப்போ அது என்ன முற்போக்கு அமைப்பா? கம்யூனிஸ்ட் கட்சி. அது கம்யூனிஸ்ட் கட்சியில தான் சாதி மதம் இனம் மொழி எல்லாத்தையும் கடந்து உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள்னு சொல்றான், உழைக்கும் வர்க்கமே ஒன்று கூடுங்கிற அது மாதிரியான அமைப்பு அது. இதெல்லாம் ஏமாற்று வேலை. இது மாதிரி ஏமாற்று வேலையை செய்வதன் மூலமாக அந்த அமைப்பை வந்து நியாயப்படுத்துவதற்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க. இப்போ பெண்களை அவங்க சேர்க்க மாட்டேன்ட்டாங்க.
இப்போ பெண்களை சேர்க்காமல் என்னடா அமைப்பு அப்படின்னு கேட்டதுக்கு, பெண்கள் வந்து வரலாம், அவங்க வந்து தூய்மை பணியில் ஈடுபடலாம், ஆஃபீஸ் எல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணலாம் அப்படிங்கிற அளவில் தான் வச்சுக்கிறோம்னு நினைக்கிறானே தவிர தலைமை பொறுப்புக்கு வர முடியுமா ஆர்எஸ்எஸ்ஸினுடைய? அப்புறம் இன்னொரு பெரிய குடும்பம் ஒன்று இருக்குது. எந்த அமைப்பு நடத்துகிறவனா இருந்தாலும் சரி, நான் சில சிறிய அமைப்புகள் கட்சி நடத்துகிறவங்கெல்லாம் போராட்ட களங்களில் இருப்பாங்க. ஒரு நூறு பேர் ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய கட்சியில் கைது செய்யப்படுகிறார்கள் காவல்துறையால் அப்படின்னா அந்த நூறு பேரையும் கல்யாண மண்டபத்தில் கொண்டு போய் அடைச்சி வச்சு, நீ எந்த ஊர், என்ன அட்ரஸ், உன் அமைப்பு பேர் என்ன, அமைப்பில் உனக்கு என்ன பொறுப்பு என்று கையெழுத்து வாங்கிட்டு தான் மாலையில் விடுதலை செய்வார்கள். அந்த ஒரு நாள் கைதில் வந்து அரசார் அவங்களுக்கு காவல்துறையினுடைய கைது நடவடிக்கைக்குள்ள போகிற போராட்ட களத்திற்கு போனவர்கள் அனைவருக்குமே தெரியும் நீ என்ன அமைப்பு சார்ந்தவன்னு. இவங்களுக்கு என்னன்னா RSS என்கிற அமைப்புக்கு உறுப்பினரட்டே கிடையாது, எந்த விதமான அதிகாரப்பூர்வமான எந்த நிகழ்வுகளுமே கிடையாது, நிர்வாகிகள் ப பட்டியல் கிடையாது. ஏன் நிர்வாகிகள் பட்டியல் கிடையாது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எந்த நிமிடம் வேண்டுமானாலும் எந்த வன்முறையை வேண்டுமானாலும் நிகழ்த்தி விட்டு எங்க ஆளு அவன் கிடையாதுன்னு சொல்றதுக்கு தான். இப்போ நீங்கள் காந்தியை படுகொலை செய்த கோட்ஸே எந்த அமைப்பையும் நான் சாராதவன், அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு இந்து மகா சபையில் அவர் இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அவர் ராஜினாமா செய்து விட்டார் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா. அப்போ இது மாதிரி கொடுஞ்செயல்களை செய்பவர்கள், வன்முறையை கையில் எடுப்பவர்கள், கலவரத்தை கையில் எடுப்பவர்கள், இந்த அது மாதிரியான போக்கை கையாளுபவர்கள் என்ன செய்வாங்கன்னா அமைப்பு ரீதியாக அறிவிக்கப்படாத பொறுப்பில் தான் அவங்க இருப்பாங்க. எந்த யாருக்குமே அவர் சொல்றாரு நான் தனி உரிமை, சாதாரணமாக ஒரு கம்பெனி நடத்தினா கூட நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணுங்கிறான்ல. தனிப்பட்ட விஷயம் தானே. ஒரு ஆணும் பெண்ணும் கணவன் மனைவி ஆகுறாங்க, காதலிக்கிறவங்க அல்லது விருப்பப்பட்டு திருமணம் செய்கிறவங்க, லிவிங் டுகெதரில் இருக்காங்க, எதுக்கு சட்டப்பூர்வமாக இது கணவன் மனைவி ஆகணுங்கிறான்? அரசுக்கு தெரிவிக்கிற முறை தானே.
இல்லை, இது ஆங்கிலேயர் பீரிய காலகட்டத்தில் துவக்கப்பட்ட அமைப்பு, அதனால் அந்த நேரத்தில் வந்து அங்கீகாரம்லாம் கிடையாதனால பண்ணலை அப்படின்ற குறிப்பிடுறாரு.
சரி, ஆங்கிலேயர் போயிட்டான்ல, இப்போ உங்க ஆளு தானே, நீங்கள் உருவாக்கினால தானே மோடி தானே பிரதமராக இருக்கிறாரு. இன்னும் ஆங்கிலேயர் ஆட்சி நடக்குதா? நேரு காலத்திலேயே ஆங்கிலேயர் ஆட்சியெல்லாம் நாற்பத்தேழுல முடிஞ்சு போச்சுலங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இது எல்லாமே ஏமாத்து வேலை. RSS என்பது அடிப்படையிலே சாதிய கட்டுமானத்தை பாதுகாக்கிற ஒரு வன்முறை அமைப்பு என்பதை மறைப்பதற்கு பதிலாக அது எல்லாரும் இணையலாம் என்று சொல்வது, இந்த அமைப்புக்கு நாங்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக நாங்கள் எதுவும் நிர்வாகிகள் நியமிக்க மாட்டோம், உறுப்பினர் அட்டை வழங்க மாட்டோம் என்று சொல்வதெல்லாம் இவர்களினுடைய கள்ளத்தனத்தை காட்டுகிறதே தவிர இவர்கள் வெளிப்படைத்தன்மை இல்லாதவர்கள், இவர்கள் ஆபத்தானவர்கள். எவனாவது வந்து குண்டு வைக்கிறவன், கொலை செய்கிறவன் யாராவது தன்னுடைய தடயத்தை விட்டுவிட்டு போவானா? செய்ய மாட்டான்ல. தன் தடயத்தை முதலில் திருட்டு வேலை பார்க்குறவன் என்ன செய்வான்? தன் தடயம் எங்கேயுமே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பான். ஏடிஎம் மிஷினை உடைக்கிறவன் என்ன செய்யறான்? ஹெல்மெட்டு போட்டு மோத்திர எல்லாம் இதெல்லாம் கட்டிட்டு தானே போகிறான். அப்போ அதுக்காக வந்து அவருடைய தனிப்பட்ட உரிமைங்க ஹெல்மெட்டு போடுறது, அவருக்கு வந்து கைரேகை பதியாமல் இருப்பது என்பது அவருடைய தனிப்பட்ட, திருடு திருடுறவனுக்கான தனிப்பட்ட உரிமைங்க. அப்படி சொல்லுவோம்னா நல்லா இருக்குமா அது? ஒருத்தர் அதிகாரப்பூர்வமாக வெளிப்படைத்தன்மையாக ஒரு இயக்கம் நடைபெறவில்லை என்று சொன்னாலே அந்த அந்த இயக்கம் என்பது உண்மையிலேயே சட்டவிரோத அமைப்பு தான்.
இப்போ சட்டப்பூர்வமாக ஒரு அமைப்பு நடத்துதுன்னா அது தடை செய்ய வேண்டிய அமைப்பு தானே.
இரண்டு முறை தடை செய்யப்பட்ட அமைப்பு தானே இதெல்லாம். தடை செய்யப்படாத அமைப்பு அது.
அதற்கு மேலே என்ன செய்யறானா, உயர் சாதிக்காரன் தான் ஜட்ஜா இருக்கான், உயர் சாதிக்காரன் தான் அதிகார அமைப்புல இருக்கான், உயர் சாதிக்காரன் தான் சென்சார் போர்டுல இருக்கான், உயர் சாதிக்காரன் தான் அனைத்து அதிகார அமைப்புக்குள்ளேயும் இருக்கான். அதனால இவர்களை மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு சட்டவிரோதமான காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பை சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கக்கூடிய ஒரு இடத்திலே வந்து நிறுத்துகிறார்கள். அதனால இது வந்து மக்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். தங்கள் குழந்தைகளே வாங்க யோகா செய்யலாம் என்று அழைப்பார்கள், ஏன் தியானம் செய்யக்கூடாது என்று கூப்பிடுவார்கள், அப்புறம் ஏன் சிலம்பம் கற்றுக்கொள்ளக்கூடாது என்பார்கள், அப்புறம் இஸ்லாமியர்களை ஏன் அடிக்கக்கூடாது என்பார்கள், யாரெல்லாம் கம்யூனிஸ்டுகளை அடிக்கணும், நம்ம வந்து இந்திய பாரத மாதாவுக்கு எதிரானவர்கள் யாருன்னா கம்யூனிஸ்டுகள், திராவிட கழகத்துக்காரன், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், அந்நிய மதத்துக்காரர்கள், இவர்கள் அத்தனை பேரும் இந்த தாய் ம நமக்கு தாய்நாட்டுக்கு எதிரானவர்கள் என்று ஒரு வன்முறை கும்பலாக உங்கள் குழந்தைகளை மாற்றிவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது. எனவே RSS போன்ற அமைப்புகளில் தங்கள் குழந்தைகள் போய் சேர்ந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பார்ப்பனர்கள் தூண்டி விடுவார்களே தவிர ஒருபோதும் வந்து அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அதற்கு துணை நிற்க மாட்டார்கள். வன்முறையை களம் என்று வருகிற போது ஜெயிலுக்கு போகிற இடத்துல பிற்படுத்தப்பட்ட வீட்டு பிள்ளையும் ஒடுக்கப்பட்ட வீட்டு பிள்ளையும் தான் ஜெயிலுக்கு போகணும். நீங்கள் பிள்ளையார் ஊர்வலம் தூக்கிட்டு போகக்கூடிய ஆட்களையே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட சாதிக்காரனை தான் அவன் அடியாள் வேலைக்கு பயன்படுத்துவான். அதனுடைய அதிகாரத்தை பயன்படுத்துகிற இடத்துல மட்டும் இவர்கள் இருந்து கொள்வார்கள் என்பதுதான் எல்லா எந்த கால வரலாற்றிலே இவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பதை அரசியல் அறிந்தவர்கள், வரலாறு புரிந்தவர்களுக்கு தெரியும். நாம் விழிப்போடு இருக்க வேண்டும்.
நன்றி சார்.